jaya jaya shankara, Hara Hara Shankara.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். நமது kanchi mahan பகுதியில் மகா பெரியவாளுடைய அற்புத அனுக்கிரக சம்பவங்களின் தொகுப்பை ஒவ்வொரு வாரமும் பக்தி சிரத்தையோடு நாம் அனுபவிச்சுட்டு வரோம். பெரியவாளுடைய இந்த அனுக்கிரக வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனே அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து பரவசப்படலாம். இன்றைக்கி நம்ம எபிசோடில் ஒரு அற்புதமான பெரியவா பக்தர்கள் மேலே வச்சிருக்கிற பாசத்தை காட்டுற மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். மகா பெரியவாளிடத்துல நாம் வந்து என்ன மாதிரியான பிரார்த்தனை வச்சிருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். மகா பெரியவானுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே இது நல்லாவே புரியும், அனுபவிச்சிருப்பாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. மடத்துக்கு ரெகுலராக வர ஒரு தம்பதியினர், அந்த பெண்மணி வந்து கணவரை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க மகா பெரியவா கிட்ட தரிசனத்தின் போது. என்ன கம்ப்ளைண்ட்னா, அவர் குடிக்கிறார் அப்படின்னு. என்ன குடிக்கிறார்னா காஃபி அதிகமாக குடிக்கிறார், அதுதான் கம்ப்ளைண்ட். மகா பெரியவாக்கு காஃபி குடிக்கிறது பிடிக்காது. மடத்திலேயே சில அணுக்க தொண்டர்கள் காஃபி பிரியர்கள் இருக்காங்க. அவங்க பெரியவாக்கு தெரியாமல் மறைஞ்சு போய் காஃபி குடிப்பாங்க. அந்த காஃபி ப்ரிப்பேர் பண்ணுறதே பெரியவாக்கு தெரியாத இடமா இருக்கும். அந்த வாசனை வந்தால் கூட பெரியவா கண்டுபிடிச்சி அங்கே வந்து அவளை திட்டுவா. அந்த காஃபி வந்து பெரியவாக்கு பிடிக்கல, அதை நிறுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு அந்த பக்குவம் வரலை. அதனால் அவங்க வந்து சில பேர் அதை பண்ணிட்டு இருந்தாங்க. பெரியவாக்கும் தெரிஞ்சுமே பெரியவா அதை ரொம்ப ஃபோர்ஸபிளாக அதை தடுக்கலை. ஏன் அப்படின்னா, மகா பெரியவாளை பார்க்குறதுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு நிறைய அன்பர்கள் வருவாங்க. அவங்க எல்லாமே காஃபி குடிக்காமல் வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. காஃபி பிரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி ஒரு முறை ஒரு வித்வான் வந்தார். அவர் மடத்தில் உபன்யாசம் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அவர் வந்து காஃபி காலையில் எழுந்து காஃபி குடிக்காமல் எந்த வேலையுமே பண்ண மாட்டார். அந்த மாதிரி ஒரு காஃபி பிரியர். ஸோ அவருக்கு காஃபி கண்டிப்பாக வேணும். ஆனால் மடத்தில் காஃபி இருக்காது, பெரியவாக்கு காஃபி பிடிக்காது அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இரண்டாம் நாள் உபன்யாசம் பண்ணுறச்ச அவர்னால அந்த காஃபி குடிக்காமல் மைண்டெல்லாம் காஃபிலேயே இருக்குது. அந்த உபன்யாசம் பண்ணுற அந்த சிந்தனையே போயிடுது அவருக்கு. மகா பெரியவா அவர்கிட்ட வந்து ஒரு அணுக்கத்தொண்டனுடைய பேரை சொல்லி அவங்கிட்ட போ, உனக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியாமல் அவர்கிட்ட போய் கேட்குறார். அவர்கிட்ட போன உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, பெரியவா உங்களுக்கு காஃபி கொடுக்க சொன்னார், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு காஃபி கொடுக்குறார். இந்த மாதிரி சில தருணங்களில் பெரியவா விதிவிலக்கும் தரதுண்டு. இப்போது இந்த பக்தை தன்னுடைய கணவர் அதிகமாக காஃபி குடிக்கிறார் அப்படின்னு பெரியவா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அதை நிறுத்துறதுக்கு பெரியவா ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறார். அவர் எப்பப்போ காஃபி சாப்பிட்றார் அப்படின்னு பெரியவா கேட்டதுக்கு அந்த பெண்மணியும் காலையில் எழுந்த உடனே ரெண்டு முறையாவது காஃபி சாப்பிட்ருவார், ஆஃபீஸுக்கு போகிறதுக்குள்ளே ஒரு ரெண்டு முறை, ஆஃபீஸ் போய் எத்தனை முறை சாப்பிடுவார் அப்படிங்கிறது தெரியாது, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு முறையாச்சும் காஃபி சாப்பிட்ருவார் இப்படின்னு ரொம்ப மனக்கஷ்டத்தோட பெரியவாட்ட சொன்னான். உடனே பெரியவா அவளோட கணவரை பார்த்து, காஃபி இனிமேல் சாப்பிடாத, காஃபி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன்னா மோர் ஒரு டம்ளர் எடுத்து சாப்பிடு, காஃபி பழக்கம் விட்டு போயிடும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணி பெரியவா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டா. பெரியவா சொன்னதுக்கு இணங்க கண்டிப்பாக பெரியவா நீங்கள் சொல்கிறதபடியே நான் செய்கிறேன், காஃபி இனிமேல் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பெரியவா கிட்ட ஒரு உறுதி கொடுத்துட்டு போகிறார். வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு மூணு நாள் பெரியவா சொன்னதுக்காக இவர் காஃபி குடிக்கல, இந்த அம்மாவும் காஃபி ப்ரிப்பேர் பண்ணல. நாலாவது நாள் இவருக்கு எப்படியாவது காஃபி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. பெரியவா கிட்ட உறுதியாக சொல்லிட்டு வந்துட்டோம் காஃபி குடிக்க மாட்டோன்னு. இப்போது ஆசை வருது, ஒரு டம்ளர் காஃபியாவது குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அதை பெரியவாகிட்டேயே சொல்லிட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு தன்னோட பூஜை அறையில் இருக்கிற பெரியவா படத்துக்கு முன்னாடி போய் சுட சுட காஃபி பண்ணி பெரியவா படத்துக்கு முன்னாடி வச்சு பெரியவா கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு, பெரியவா சாரி பெரியவா, உங்கள்கிட்ட உறுதி கொடுத்தபடி என்னால் சாப்பிடாம இருக்க முடியல, இந்த ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு நீங்கள் பர்மிஷன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபியை எடுத்து குடிக்கிறார். இது தொடர்ந்து ஒரு வாரம் இந்த மாதிரி நடக்கிறது. ஆனால் நிறைய காஃபி குடிச்சிட்டு இருந்தவர் ஒரு ரெண்டு காஃபி மூணு காஃபி அப்படின்னு குடிக்கிறார். அந்த மூணு காஃபியும் பெரியவா படத்து முன்னாடி வச்சுட்டு தான் குடிப்பார். இது நடந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து இவர் மறுபடியும் மடத்துக்கு வரார். மடத்துக்கு வந்து பெரியவா கிட்ட சொல்லிட்டு, நேரடியாக சொல்லிட்டு இதை இனிமேல் வந்து காஃபி நம்ம குடிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது இவரோட எண்ணம். பெரியவா கிட்ட தரிசனத்துக்காக வரார். இவரோட டேர்ன் வந்த உடனே பெரியவா இவரை பார்க்குறார். காஃபி நிறையா குடிக்கிறத நிறுத்திட்ட போல இருக்கே அப்படின்னார். ஆமாம் பெரியவா, இப்போ குறைச்சிக்கிட்டேன் அப்படிங்கிறார். நீ குறைச்சதெல்லாம் சரி, ஆனால் நீ குடிக்கிற சூடு அளவுக்கு என்னால் குடிக்க முடியாது. நீ எனக்கு டெய்லியும் நெய்வேத்தியம் மாதிரி காஃபி வைக்கிறல்ல, அவ்வளோ சூடு என்னால் சாப்பிட முடியல, பார் என் நாக்கெல்லாம் வெந்துடுத்து அப்படின்னு காமிக்கிறார்.
அதை பார்த்தோன்னே அவருக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பூஜை அறையில் இருக்கிறது வெறும் படம் தான், பெரியவாவை மானசீகமாக நினச்சிக்கிறோம், பெரியவா கிட்ட சொல்கிறோம் அப்படி தான் அவர் நினச்சிருந்தார். ஆனால் அது எவ்வளவு தூரம் பெரியவாளை போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அவர் அதுக்கப்புறம் காஃபிங்கிற வார்த்தை கூட கேட்கல, அந்த அளவுக்கு காஃபி குடிக்காமல் மாறிட்டார். அதாவது இந்த மாதிரி மகான்களிடத்துலையும் தெய்வங்களிடத்துலையும் நாம் கொடுக்குற உறுதிமொழிகள் கண்டிப்பாக நம்ம பின்பற்றி ஆகணும். நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம மானசீகமாக நினைக்கிற விஷயங்கள் அவங்கள போய் சேரும். அதுதானே பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையுடைய வலிமை அதுதான். அதை நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக அதை நம்ம கடைபிடிக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். Maha Periyava இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை அந்த பக்தருக்கு காமிச்ச உடனே அவர் மெய் சிலிர்த்து போயிட்டார். அப்படியே கீழே விழுந்து அழ ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் அவர் காஃபியே அவர் வாழ்நாளில் பார்க்கல. இதே மாதிரியான ஒரு சம்பவம் இன்னொரு முறை நடந்தது. எங்கே அப்படின்னா டெல்லி பக்கத்தில் பெரியவா யாத்திரையின் போது ஒரு முகாம் போட்டிருந்தார். பெரியவாவை தரிசனம் பண்ணிகிட்டு இருந்த, அதாவது வந்து சென்னையில் இருக்கிறச்ச பெரியவாவை தொடர்ந்து தரிசனம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பக்தர் டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். டெல்லிக்கு பக்கத்தில் பெரியவா முகாம் போட்டிருக்கிறது தெரிஞ்சு பெரியவாவை போய் பார்த்துடணும், நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பெரியவாளை பார்க்கறதுக்காக அடுத்த நாள் கிளம்ப போகிறார். இவர் வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நாழி ஆகும். அங்கே போயிட்டு ஆஃபீஸ்க்கும் அன்றைக்கி போய் ஆகணும் அவர். அதனால் காலையில் என்ன பண்ணுறார், சீக்கிரமாக பூஜை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட பாலை பெரியவா முன்னாடி நெய்வேத்தியமாக வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெரியவாளை பார்க்க கிளம்பி போகிறார். அங்கே எப்பயும் போல் பெரியவா தரிசனத்துக்காக நிறைய பேர் நின்றுட்டுருக்கா வரிசையில். இவரும் போய் நிற்கிறார். முன்னாடி மடத்துலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி பெரியவா தரிசனம் பண்ணுறப்ப பெரியவாவை நமஸ்காரம் பண்ணுவார், பெரியவா கிட்ட பிரசாதம் வாங்குவார், ஆசீர்வாதம் வாங்குவார், கிளம்பி போயிடுவார். எந்த சம்பாசனையும் அவங்களுக்கு இடையில நடந்ததில்லை. இப்போது க்யூவில் நிற்கிறார், இவரோட டேர்ன் வருது. பெரியவா முன்னாடி வந்தோடனே நமஸ்காரம் பண்ணி எழுந்திருக்கிறார். எழுந்த உடனே பெரியவா நாக்கை காமிக்கிறார். நாக்கு வந்து சூடுபட்ட அந்த கருப்பு தழும்பு அதில் தெரிகிறது. பார்த்துட்டு என்னன்னு தெரியறதா அப்படின்னு பெரியவா கேட்குறார். இவருக்கு ஒன்றும் புரியல, எங்கிட்ட ஏன் இப்படி காமிக்கிறார் அப்படின்னு ஒன்றும் புரியாமல், தெரியல பெரியவா நீங்களே சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறார். காலம்பரை வச்சல்ல பால் அவ்வளோ சூடாக வச்சுட்ட அப்படின்னு ஒரு பக்தரை எப்படி ஒரு கரிசனமாக சொல்லணுமோ அந்த மாதிரி பெரியவா ஒரு சின்னதாக ஒரு கோபத்தோட சொன்னார். அவருக்கு எப்படி இருக்கும், அது சாதாரண நைவேத்தியம்தான் அப்படின்னு நினச்சிருந்தாலும் பெரியவா அது போய் சேர்றது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதுதான் விஷயம். அதாவது வந்து மகா பெரியவா இடத்துல நாம் வைக்கிற ஒவ்வொரு விஷயமுமே, அதாவது நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, வேண்டுகோளாக இருந்தாலும் சரி, எல்லாம் பெரியவா கிட்ட போய் சேரும். அது நமக்கு பலனாக திரும்பி வரும். அந்த நம்பிக்கையோடு பண்ணுறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இது மாதிரி நிறைய அற்புதங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு தினமும் நிகழ்த்தி கொண்டே இருப்பது தான் மகா பெரியவானுடைய வாழ்நாள் சாதனை அப்படி சொல்லலாம். அவர் வாழ்க்கைக்கு பிறகும் அவர் வந்து இந்த பூமியில் அவதரித்து நூறு ஆண்டுகள் கழிந்து இப்பவும் நிறைய அன்பர்களிடத்துல நிறைய அனுக்கிரக அனுபவங்களை ஏற்படுத்திட்டு தான் இருக்கார். அதை அனுபவிக்கிற ஒவ்வொரு பக்தருக்குமே அதற்கு சான்று. மேலும் இது போன்ற அற்புத அனுக்கிரக வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.